ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஒவ்வொரு செயலும் ஆழம் விழுது போல் அருகு போல் வேறு ஊன்றி அப்படின்வாங்க. அதுபோல் நம்ம நாகபுரத்தில் அம்மா வந்து கருணையின் வடிவத்தில் என்னென்ன இந்த மக்களுக்கு நம்மளால் செய்ய முடியுமோ அதை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்களுக்கும் இறைவனை சுமந்து வர மக்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல தீச்சட்டியோ இல்லை நேர்த்திக்கடன் பண்ணி வரவங்களுக்கு ஒரு மஞ்சள் தண்ணி ஊற்றி அந்த இறைவன் பாதத்தில் ஒரு நன்றி தெரிவிப்பாங்க பொதுமக்கள்லாம். ஆனால் அம்மா வந்து அவங்களுக்கு வஸ்திர தானமே எடுத்து கொடுத்து அந்த வேலைப்பற வேண்டுதல் பண்ணி வர்ற மக்களுக்கு நிறையா அவங்களுக்கு ஏதோ முருகன் அருளால் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் கனவு கண்டு அவங்கள பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க அம்மா இன்றைக்கி வந்து இப்போ ரூமுக்கு வந்துட்டாங்க. வாங்க பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு அம்மா என்னம்மா செய்கிறீங்க?
ஏப்பா
இல்லை அப்பாதே வந்தீங்க. நான்
பார்சலெல்லாம் போட்டு விட்ருந்தோம்ல, எல்லாம் வந்துருச்சு.
ஆமாம் சரிங்கம்மா,
அதனால் எல்லாத்தையும் கவரில் தனித்தனியாக போட்டு வைக்கலான்ட்டு.
நான் எடுத்து வச்சிடுறேம்மா. கொஞ்சம் நேரம் சாயங்காலம் எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன்.
நீ இந்த யாக பொருளெல்லாம் ரெடி பண்ணுப்பா. கொஞ்சம் கடைக்கு போய் ஜாமானுக்கெல்லாம் பில்லெல்லாம் கொடுத்துட்டு வா. நேரில் போய் கொடுத்துட்டு கொஞ்சம் தரமான பொருளெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வா. போன வட்டமெல்லாம் அது இல்லை இது இல்லைன்னு அப்போதைக்கு ஓடிட்டு இருக்க வேலை வைக்கக்கூடாது. அதனால்
கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குமா, அதனால் சாயங்காலம் போகலாம்னு நினச்சேன்.
நான் போயிட்டு வரட்டாப்பா?
இல்லை நான் பார்த்துக்கிறேம்மா. ஒரு நாலு மணிக்கு போனோன்னா நைட்டு ஏழு மணி ஏழு மணிக்கு எட்டு மணி வரைக்கும் நல்ல ஒரு ரம்மியமான நேரங்கள்.
இல்லை அதுக்கும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் கூட போயிட்டு வரேன். மழை வந்துருப்பா, மழை வந்துடும். கொஞ்சம் வெள்ளனா போனீங்கன்னா வெள்ளனா நீ பாட்டில் வேலையை முடிச்சுட்டு பிறகு பார்த்துக்க வேலை.
ஆமாம், அது ஒரு
இப்போ தண்ணி ஏற்றுற வேலையும் இல்லைல்ல.
ஆமாம்மா, இறைவன் அருளால் செடிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம், இப்போ நீ வீடியோ தூக்கிட்டு வந்து வச்சுருக்க. உனக்கு இந்த வேலையே உனக்கு பெரிய வேலையாக இருக்கு.
ம்
என்ன சேலை வந்து மக்கள்கிட்ட இதுதான் நம்ம முருகன் பக்தர்களுக்கு வேண்டிட்டு வரவங்களுக்கு இது புது மாடல் சேலையாம் தங்கங்களா.
இது சும்மா
இந்த சேலை கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா சிகப்பு எடுப்போமா மஞ்சள் எடுப்போமா பச்சை எடுப்போமான்றதுக்கு எல்லாம் கலந்த கலவையாக இருந்துச்சு. அதனால இதை எடுத்துட்டு வந்துட்டேன். ரேட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா தரமாக இருக்கணும் இல்லையா? அதனால தரமாக வந்து நல்ல ஒரு கம்பெனி பிராண்டாக தொடுறதுக்கே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஜாக்கெட்டும் இருக்குது, சேலையும் கூட நல்லா இருக்குது. ப்ளவுஸோட சேலை இதுதான் வந்து எல்லாருக்குமே ஒரே தான் எல்லாருக்குமே இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து பக்தர்களுக்கு வேஷ்டி.
அது பரவாயில்ல, நல்லா கரெக்டாக சொன்னபடி அனுப்பிச்சி விட்டாங்கல்ல. ம் இதில் வேஷ்டி
நீங்கள் தேடி போயில எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அதனால் சிறப்பாக தானே இருக்க போகுது.
ஒன்லி வந்து அஞ்சு வேஷ்டி இருக்குது. பூராமே பக்தர்களுக்கான வேஷ்டி. இதை கவர் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல, தேடி பார்க்கணும். கவர் வச்சு விட சொன்னேன், வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அதில் வந்து மஞ்சள் வேஷ்டியும் வந்து எடுத்திருக்கோம், பச்சை வேஷ்டியும் எடுத்திருக்கோம். கவர் இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா இதில் எடுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம் இல்லையா? அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்திருக்கு. ஆனால் கவரை மட்டும் காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன். இதில் இருக்கா இதில் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பையில எல்லாத்தையும் போட்டுட்டு, எனக்கு புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க தங்குங்களா. புடவை வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. முருக பக்தர்கள்லாம் ரொம்ப விரும்பி இதை கட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய புடவைகள் இருந்தது, அதில் இது வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ தான் லேட்டஸ்ட் மாடலு, நல்லா உடுத்துறதே தெரியாமல் நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும் புடவை பற்றி, ஒன்றும் தெரியாது. ஆனால் அம்மாங்களுக்கு பட்டு நல்லா எடுத்துருவேன். பிள்ளைங்க கட்டுற மாதிரி புடவை கடைக்காரர் வந்து சொன்னபடி தான், நம்மளுக்கு வாடிக்கை கொடுக்குறவர் தான் சொன்னார், இது வந்திருக்குமா. இப்போ எல்லாருமே சித்திரை, மதுரையில் சித்திரை அது என்ன திருவிழாவுக்கு அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழா வரும் இல்லையா,
தாய் வீட்டு சீராக எடுத்து கொடுக்குறாங்களா?
ஆஹ் தாய் வீட்டு சீருக்கு இந்த புடவை தான் இப்போ எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். இதில் வந்து என்னமோ கருகப்பிள்ளை வேப்பலை என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாம் போட்டு இருக்குமான்னு சொன்னாங்க. அதனால தாய் வீட்டு சீரா நானும் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்க போறேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல ஒரு ரெண்டு வெரைட்டி வச்சிருந்தாங்க, அதுல இது நல்லா இருந்துச்சு, அதனால இதை எடுத்துட்டு வந்தாச்சு.
இன்னொரு வெரைட்டி இருந்துச்சுல்ல, இன்னொரு வெரைட்டி வேறு இருந்துச்சுல்ல.
என்னப்பா? ஆ இன்னொரு வெரைட்டி புடவையும் இருக்கு. இந்த புடவை இதுவும் வந்து தாய் வீட்டு சீரா கொடுக்கறது. கருகப்பிள்ளையாம், இது கருகப்பிள்ளை சேலையாம். இந்த சேலை கருகப்பிள்ளையா வேப்பலை மாதிரி இருக்கு, ஆனால் கருகப்பிள்ளை சேலையா இதுக்கு பேரு. இது ஒரு வெரைட்டி. இது அதிகமாக இருக்கு, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ரெண்டு கலந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கு இந்த சேலையுமே. இந்த சேலை நல்லா இருக்கு. என்ன ஒண்ணுன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. இதுலயும் ஜாக்கெட்டோட தான் இருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டா நல்லா இருக்கு சேலை. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க தங்கங்களா. அம்மா வந்து இதை பூராத்தையும் பாக்கெட்ல போ இந்த கவர்ல போட்டு பிள்ளைகளுக்கு, ஏன்னா அப்பதான் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்க முடியும். வர்ற பிள்ளைங்களுக்கு அவசர அவசரமா வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்கள அருளோட நிப்பாட்டுறதே தப்பு இல்லையா? அப்புறம் கொடுத்துட்டு நம்ம தேடிக்கிட்டு இருக்க கூடாதுல்ல. அதனால வேஷ்டி தனியா புடவை தனியா எடுத்துப்பா. இப்ப இது இது இதுலயே நான் வச்சு விட்றேன். நீ வந்து இதை இப்படியே முடிச்சு போட்டு பத்திரமா கொண்டு போய் அங்கே சேர்க்க வேண்டியது உன் பொறுப்பு. சேலை இதுலேயே நான் தனித்தனியாக போட்டு முடிச்சு போட்டுறேன். இதில் வேஷ்டி போட்டு வச்சிடுறேன். இதை அப்படியே கொண்டு போய் நீ அங்கே சேர்த்துற வேண்டியது உன் பொறுப்பு.
சரியாப்பா?
சரிங்க.
சரிப்பா, அதை வச்சுட்டு போய் கொஞ்சம் வேலையை பாருப்பா, ஓடுப்பா.